அந்த அரபிக்க மேலே உனக்கு ஓனருக்கு மேலே ஒரு சின்ன கேஸ் மட்டும் நீ ஃபைல் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் உனக்கு விருப்பத்துக்கு இங்கே நின்று என்ன செய்யலாம், என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம், உனக்கு நினைச்ச நேரம் ஊருக்கு போயிடலாம் இப்படின்னாங்க. நான் நினைச்சேன் அப்போ கேஸ் போட்டால் உடனடியாக ஊருக்கு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கொண்டு ஒரு கேஸை என்ன செய்துட்டேன், போட்டுட்டேன். அங்கே போட்ட பிறகுதான் தெரிஞ்சது அவன் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, அந்த மிலிட்ரியிலே ஒரு பெரிய சேனாதிபதி. அங்கே இருந்த மிலிட்ரிக்கே அவர் தான் லீடராக இருந்திருக்காரு. நாம யாரை கேஸ் போட்டோமோ அந்த ஆள் பாருங்க கோர்ட்டுக்கு வந்தார். கோர்ட்டுக்கு வரும்போதே அவருக்கு பின்னால இந்த பக்கம் ஆள் அந்த பக்கம் ஆள். அப்படி வந்தவர் சொன்னார், நீ கோர்ட்டுக்குள்ள நிற்கிறதுனால இப்போ உயிரோட போறா, வெளியே வச்சு எங்கேயாவது பார்த்தோன்னா உன்னை வெட்டியே கொண்டு போடுவேன் அப்படின்னார். அப்போ எனக்கு வேதனைன்னு சொன்னா தாங்க முடியாது. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு இடத்துலயா நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அப்ப ஆனால் கேஸ் போட உதவியா இருந்தது ஒரு தஞ்சாவூர்காரர். அப்போ அவர் தான் கேஸ் போட உதவியா இருந்தார். யார் கேஸ் நடத்தினது யாருன்னா லம்யா அல் ஷேக்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் வக்கீல், அட்வொகேட் பெண். அவங்க ஆண்கள்கிட்ட கொடுத்தா தாறுமாறு ஆக்கியிருப்பாங்க. அப்போ இந்த சூழ்நிலை கடந்து கொண்டு போயிட்டு